கும்பராசி அன்பர்கள் மனசில் பொறுத்த வரைக்குமே அவ்வளவு வலின்னு சொல்லலாங்க. ஆனாலுமே வலியை யார்கிட்டையும் வெளிக்காட்டினதில்லை. ரொம்ப வலிமையாக இருந்துட்டு வரீங்கன்னு சொல்லலாங்க. சொன்ன சொல்ல யாருக்குமே தவறாமல் வாக்கு கொடுத்துட்டா அதில் தவறாமல் இருந்துட்டு தான் வரீங்க. என்ன ஒன்று கொஞ்சம் பிடிவாதங்கிறது இந்த நேரம் இருக்குதுங்க. மனசை ஒரு நிலையில் உங்களால் கட்டுப்படுத்த முடியல. மனசில் குழப்பங்கிறது இருந்துகிட்டே இருக்குது. எதிர்காலத்தை நினச்சி பயம் ஒரு பக்கம் வேறு இருந்துகிட்டே இருக்குதுன்னு சொல்லலாங்க. யாருமே நம்ப முடியாத சூழ்நிலையில இந்த நேரம் இருந்துட்டு வரீங்க. வெளியிடமாவது இருந்துட்டு போகுது. ஆனால் வீட்டில் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு சில நேரத்தில் ஒரு சில நேரம் உங்களாலேயே ஒரு சாதகமாக செயல்பட முடியலைங்க. ஒரு நேரம் போல் ஒரு நேரம் உங்களால் இருக்க முடியாத சூழ்நிலையில் இருந்துட்டு வரீங்க. ஆனாலுமே ஏதோ ஒரு நம்பிக்கையில் உங்கள் வாழ்க்கை ஓடிட்டு இருக்குதுன்னு சொல்லலாங்க. அன்பு, சாந்தம், அமைதி இது எல்லாமே உருவமாக கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு நியாயமாக கிடைக்கக்கூடிய விஷயம் கூட சில காலமே உங்களுக்கு கிடைக்கல. ஏதாவது ஒரு வகையில் பாதிப்புங்கிறது இருந்துகிட்டே இருக்குதுன்னு சொல்லாங்க. இது வரக்கூடிய பதினைந்து நாட்களாவது இந்த கும்பராசி அன்பர்களுக்கு சாதகமான பலன் கிடைக்குமா, இல்லைன்னா ஏதாவது ஒரு வகையில் பாதிப்பு உணர்வு இருக்கிறீங்களா? எந்த விஷயம் சாதகம், எந்த விஷயத்துல கவனம் கொடுக்கணும்? இந்த குடும்ப வாழ்க்கை, பொருளாதார நிலை, தொழில் வியாபாரம், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயம், இந்த உடல்நலம், இது எல்லாமே உங்களுக்கு எப்படி அமைய போகுது, இதை பற்றி தாங்க இந்த பதிவில் நாம தொடர்ந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலேருந்து பார்க்குறீங்க, எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க, உங்கள் பேர் தான் என்னங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். கும்பராசி அன்பர்கள் பொறுத்த வரைக்குமே ஒரு மோசமான சூழ்நிலை தான் இது வரைக்கும் தள்ளப்பட்டிருப்பீங்கன்னு சொல்லாங்க. இருந்தாலுமே உங்கள் ராசி அதிபதி உங்களை கைவிடலை. உங்களுக்கு இந்த நேரத்தில் சின்ன சின்ன பாடங்கள் கற்றுக் கொடுத்தாலுமே நல்ல மாற்றத்தை தான் உங்களுக்கு தர இருக்கிறான்னு சொல்லலாங்க. எப்பயுமே ஏதாவது ஒரு வகையில் பாதிப்பு இருந்திருக்குல்ல, அந்த சூழ்நிலை இனி இல்லை. தடை எல்லாமே தாண்டி நீங்கள் முன்னுக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. எந்த காரியத்தை செஞ்சாலும் நல்ல மாற்றம் தாங்க. இந்த நேரம் மொத்தமாகவே உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் காத்திருக்குது. உங்களை பார்த்தாலே பொறுத்த வரைக்குமே பார்த்தும் பார்க்காத போனவங்க கூட இந்த நேரம் உங்களை தேடி வருவாங்க. தொழில் விஷயம் எல்லாமே இந்த நேரம் சிறப்பாக அமையக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. இந்த நேரம் அற்புதமான வாய்ப்பு காத்திருக்குது. அதை சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா சிறப்பான நேரம் தாங்க. அதே மாதிரி இந்த நேரம் இந்த தொழிலில் இருந்த பிரச்சனை எல்லாமே கொஞ்சம் நீங்குங்க. ஆனால் இந்த கூட்டு தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு தான் கொஞ்சம் பிரச்சனை இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச வரைக்குமே எந்த விஷயத்தையும் மற்றவங்க கிட்ட ஒப்படைக்கிறத விட நீங்களாவே கண்ணும் கருத்துமாக இருக்க பாருங்க. அது பாசிட்டிவாக உங்களுக்கு மாறும். முழு தொழிலுமே இந்த நேரம் நீங்கள் கொஞ்சம் கையில் எடுக்கக்கூடிய சூழ்நிலைங்க. நிறைய நல்ல விஷயம் நடக்கக்கூடிய காலமாக இருக்கிறதால கொஞ்சம் கஷ்டத்தை பார்க்காம இந்த நேரம் கவனம் கொடுக்க பாருங்க. நல்ல மாற்றம் காத்திருக்குது. தொழில் வியாபாரத்திலுமே பண வருமானங்கிறது இந்த நேரம் ஏற்படும். குடும்ப வாழ்க்கையிலுமே இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குதுன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி கொஞ்சம் கனவு சம்மந்தப்பட்ட தொந்தரவுங்கிறது இந்த நேரம் உங்களுக்கு அதிகமாக தான் இருக்கும். ஒரு சரியான தூக்கங்கிறது இந்த நேரம் இருக்காது. அதனால முடிஞ்ச வரைக்குமே நீங்கள் உங்கள் குலதெய்வ கோவிலில் வழிபாடு செய்ய பாருங்க. நாகராஜா வழிபாடு செஞ்சுக்கிறது நல்லதுங்க. இந்த பாம்பு இருக்கக்கூடிய எந்த கோவிலாக இருந்தாலும் இந்த நேரம் வழிபாடு செய்ய பாருங்க. நல்ல மாற்றத்தை தரக்கூடிய அமைப்புங்கிறது கும்பராசி அன்பர்களுக்கு ஏற்பட போகுது. மேலுமே பார்த்தீங்கன்னா கும்பராசி அன்பர்கள் உங்கள் வாழ்க்கையில தொடர்ந்து நீங்கள் பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபராக இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியாக நீங்கள் தீர்வு காணும்னு விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமாக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தாராளமாக நீங்கள் தொலைபேசி மூலமாக தொடர்பு கொண்டு கூட உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாங்க.
நன்மை தீமை இப்படி தாங்க கலந்து கலந்து உங்கள் வாழ்க்கை வந்திருக்கும். ஒரு நேரம் உங்களுக்கு சாதகமாக இருந்தால் ஒரு நேரம் ஏதாவது ஒரு வகையில் பாதிப்புங்க. ஒன்று போனால் ஒன்றுங்கிற ஒரு ரீதியாக தான் இருந்திருப்பீங்க. இனி ராசியில் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு நடக்கக்கூடிய தன்மைங்கிறது நல்ல மாற்றம் காத்திருக்குதுங்க. வாழ்க்கை வழியுமே இந்த நேரம் வாழ்க்கை துணை வழியில உங்களுக்கு நல்ல மாற்றம் தான். ஆனாலுமே பேச்சுவார்த்தையில் கொஞ்சம் கவனம் கொடுக்கணுங்க. இந்த நேரம் கொஞ்சம் வேலை சுமை அதிகம். அதனால வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் என்ன சொல்ல வராங்கங்கிற கேட்குற பொறுமை உங்களுக்கு இருக்காது. ஏதாவது ஒரு வகையில் பாதிப்புங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால கொஞ்சம் வாழ்க்கை துணைக்கிட்ட அனுசரித்து போக பாருங்க. திருமண தடைங்கிறது கொஞ்சம் இந்த நேரம் இருக்குது. எடுத்தெடுப்புல உங்களுக்கு திருமண தடை நீங்கள் வாய்ப்பில்லை. இந்த நேரம் கொஞ்சம் நீங்கள் கவனம் கொடுக்கணும். வரன் சம்மந்தப்பட்ட விஷயத்திலையும் கவனம் கொடுக்கணும். தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் சிறப்பான நேரம் தான். வேலையெல்லாம் இருக்கிறீங்கன்னா புதுசாக வேலைக்கு முயற்சி செஞ்சீங்கன்னா கிடைக்கும். அரசு சம்மந்தப்பட்ட வேலை செய்யக்கூடியவங்களா இருந்தாலும் கிடைக்குங்க. ஆனால் இந்த நேரம் கொஞ்சம் வேலை அதிகமாக இருக்கும். வேலை சும்மா அதிகம்தான். ஆனால் உழைப்புக்கேற்ற பலன் கிடைச்சிருங்க. அதே மாதிரி விருப்பப்பட்ட இடத்துக்கு இடமாற்றம் வேணும்னு காத்திருப்பீங்க. ஆனால் இந்த நேரத்தில் அது கொஞ்சம் கிடைக்கிறதுல தாமதமாகும். படித்து முடிச்சிருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த நேரம் இன்டர்வியூ மாதிரியான விஷயங்களை அட்டன் பண்ண போறீங்க. அதுலேயுமே உங்களுக்கு சாதகமான பலன் தான். அதே மாதிரி கூட்டு குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்க பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் கொஞ்சம் மனக்கசப்பு ஏற்படுங்க. வார்த்தையில நிதானத்தை கடைபிடிக்க பாருங்க. நிதானமாக இருந்துட்டீங்கன்னா பெரிய பாதிப்பு எதுவுமே இல்லை. இந்த சொத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனை, பூர்வீக சம்மந்தப்பட்ட பிரச்சனை, வீடு மனை வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அது எல்லாமே தாராளமாக முடியும். உங்கள் மனசில் இருக்கக்கூடிய விருப்பம் நிறைவேறக்கூடிய வாய்ப்பு இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே கும்பராசி அன்பர்களுக்கு ஏற்ப இருக்குதுங்க. அதே மாதிரி இந்த நேரத்தில் வேலை ரீதியாக உங்களுக்கு பொறுமை கொஞ்சம் வேணும். பொறுமை இருந்துட்டா எல்லாமே நேர்த்தியாக முடியும். அதே மாதிரி இந்த நேரத்தில் முகத்தில் ஒரு அழகு கூடி வருங்க. கும்பராசிக்காரர்களுக்கு ஒரு தேஜஸான ஒரு தோற்றம். யாருமே உங்களை பார்த்த உடனே இந்த நேரத்தில் கவர்ந்து தருவீங்க. அப்படி ஒரு தோற்றங்கிறது உங்களுக்கு ஏற்படும். தோற்றப்பொழிவு உண்டாகும். இந்த மாதம் முழுவதுமே ஒரு வசீகரத்தோட தான் நீங்கள் வரப்போறீங்கன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய பாக்கியத்தை பெற போறீங்க. எல்லாருக்குமே பிடிச்ச நபராக இருப்பீங்கன்னு சொல்லலாங்க. இதுக்கு முன்னாடி பொறுத்த வரைக்குமே கும்பராசி அன்பர்கள் கொஞ்சம் எதிர்ப்பாளின வகையில் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. எங்கே போனாலும் பழிச்சொல், அவமானம் இது சந்திக்கக்கூடிய சூழ்நிலையாக தான் இருந்திருக்கும். உங்களை இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே சிறப்பான ஒரு நபராக மாற்றக்கூடிய நேரமாக அமைஞ்சிருக்குங்க. எல்லாரையும் கவர்ந்திருக்கக்கூடிய நபராக மாற போறீங்க. எல்லாருக்கும் பிடிச்ச நபராக மாற போறீங்க. நீங்கள் நினைக்க நினச்சி முடிக்கணும்னு செய்யக்கூடிய வேலை எல்லாமே நீங்கள் இந்த வேலையை நினைப்பீங்க, அது முடிக்கணும்னு நினைப்பீங்க, அதுவுமே நல்லபடியாக நடக்கும். அதே மாதிரி இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே நீங்கள் பைரவர் வழிபாடு செஞ்சுக்கிறது நல்லதுங்க. ஏன்னா பைரவர் வழிபாடுங்கிறது மனசில் தைரியத்தை கொடுக்கறது மட்டும் இல்லாமல் இந்த நேரம் உங்களுக்கு கண்ணுக்கே தெரியாத பல விஷயங்களை நீக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இந்த எதிரி தொல்லை, இந்த கண் திருஷ்டி மாதிரியான பாதிப்பு இல்லாமல் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால பைரவர் வழிபாடு கூடவே செஞ்சுக்கோங்க. உறவு வகையால் உறவு வகையால் நிறைய மனசங்கடங்கள் சந்திச்சவங்களுக்கு கூட அந்த சங்கடங்கிறது நீங்குது. ரொம்ப நாளாக சந்திக்கணும்னு நினைச்சிருப்பீங்க, அவங்கள எல்லாமே சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இந்த நேரம் ஏற்பட போகுதுங்க. அதே மாதிரி இந்த நேரத்தில் நேர்மறையான விஷயம் அதிகம் நீங்கள் நினைக்கணும். ஏன்னா நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கக்கூடிய காலம். நேர்மறை சிந்தனை அதிகப்படுத்துங்க. இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. குழந்தைகள் விஷயத்தில் இது வரைக்குமே கவலைப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு அந்த கவலை வேண்டாம். இனி குழந்தைகளால் நல்ல மாற்றம் தான். திருமண முயற்சி பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் தடைக்கு பின்னாடி உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. என்ன ஒன்று இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் பண வருமானம் இருந்துட்டா பின்னாடி செலவு பின்னாடியே வந்து நிற்கும். அதனால இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே சேமிக்க வாய்ப்பு இல்லை. ஆனால் கையில் காசு இருந்துட்டா ஏதாவது சுப செலவு செஞ்சுக்க பாருங்க. யோசிச்சு செலவு செய்யணுங்க. புதுசாக ஒரு முயற்சி செய்றீங்கன்னா அகலக்கால் வைக்கக்கூடாது. அனுபவப்பட்ட விஷயத்துல மட்டும் நீங்கள் தாராளமாக இறங்கலாம். மற்றபடி மற்றவங்க சொல்கிறாங்கன்னு கேட்டு இந்த நேரத்தில் எதுலையுமே அகலக்கால் வச்சிடாதீங்க. மனம் போன போக்கில் போகக்கூடாதுங்க. இந்த நேரம் ராசியில் தோசை இருக்கிறதால பேச்சுல தான் உங்களுக்கு இந்த நேரத்தில் நிறைய பிரச்சனையில மாட்டிக்கிறீங்க. அதனால கொஞ்சம் முடிஞ்ச வரைக்குமே பேச்சில் தன்மை நடந்துக்க பாருங்க. எடுத்தும் கோத்துன்னு பேசாதீங்க. முடிஞ்ச வரைக்குமே மௌன விரதம் இருக்கிறது நல்லது தாங்க. எங்கே போனாலும் சரிங்க, இந்த நேரம் கொஞ்சம் பேச்சில் கவனம் கொடுக்க பாருங்க. வாக்குவாதம் செய்யறதெல்லாமே வேண்டாம். இதை விட்டுட்டாலே இந்த காலகட்டம் கும்பராசி அன்பர்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வேலை வியாபாரம் வரீங்கன்னா இந்த நேரம் அதில் பொறுத்த வரைக்குமே பாதிப்பு இல்லைங்க. முன்னேற்றம் சிறப்பாக இருக்குது. இறைவனுடைய பரிபூர்ண ஆசிர்வாதம், முன்னோர்களுடைய பரிபூர்ண ஆசீர்வாதம் கிடைச்சிருக்கிறதால நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. நல்லதே நடக்குன்னு நம்புங்க. முன் கோபத்தை மட்டும் குறைச்சிக்கோங்க. மற்றவங்க உணர்வுக்கு மதிப்பு மரியாதை கொடுங்க போதும். வீட்லேயும் சரி வெளியிலையும் சரி மற்றவங்க உணர்வுக்கு மதிப்பு மரியாதை கொடுத்துட்டு வந்தீங்கன்னா இந்த நேரம் சிறப்பாக இருக்குதுங்க. அதே மாதிரி இந்த உடல் நலன் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இந்த நேரம் கொஞ்சம் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. முக்கியமாக அஜீரண தொல்லைங்கிறது இந்த நேரம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இரவு நேரத்தில் பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் உணவு விஷயத்தில் கொஞ்சம் கட்டுப்பாடாக இருக்க பாருங்க. சரியான தூக்கத்தை எடுத்துக்கிறது நல்லது. எல்லாத்துக்குமே எதை எடுத்துக்கிட்டாலும் ஒரு பயங்கிறது மனசுல இருந்துக்கிட்டே இருக்குங்க. அந்த பயத்தை நீக்க பாருங்க. புதுசாக நிறைய நண்பர்கள் கிடைப்பாங்க. ஆனால் நண்பர்கள் வகையில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். வீடு வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே சிறப்பாக இருக்குது. இந்த நேரம் பயணங்கள் கொஞ்சம் உண்டுங்க. பயணத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் நல்ல மாற்றம் தான். ஆனால் இரவு நேர பயணத்தை மேற்கொள்ள வேண்டாம். கூட வேலை பார்க்குறவங்களுமே ஒத்துழைப்பு தருவாங்க. குடும்பத்திலுமே நிம்மதிங்கிறது இந்த நேரம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி குழந்தைகளோட நலனுக்காக நிறைய விஷயங்கள் நிறைய திட்டங்கள் போடுவீங்க. அதுவுமே சாதகமாக முடியக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குங்க. மாணவர்களாக இருக்கக்கூடியவங்க மட்டும் இந்த நேரம் கல்வியில் கொஞ்சம் நீங்கள் கவனம் கொடுக்கணுங்க. மற்ற விஷயத்துல எல்லாமே கவனம் செலுத்துறதை விட்டுட்டு நீங்கள் படிப்பில் முழு கவனம் செலுத்த பாருங்க. மனசுல திடமான மனசு வேணுங்க இந்த நேரம். மற்ற விஷயத்துல கவனம் கொடுக்கக்கூடிய மனசை கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை வேணும். இதை நீங்கள் செஞ்சுட்டு வந்தாலே இந்த காலகட்டம் கும்பராசி அன்பர்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது ஏற்பட போகுது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கும்பராசி அன்பர்கள் நட்சத்திர ரீதியாக நீங்கள் எப்படிப்பட்ட பலன்களை பெற போறீங்கிறத நம்ம பார்க்கலாம். அவிட்டு மூன்று நான்கு பாதங்களை உடங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ராசிநாதன் வக்கரடைஞ்சிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் சூரியன் இந்த நேரம் உங்கள் ராசியில் அமைஞ்சிருக்கக்கூடிய தன்மை முன்னேற்ற சிறப்பாக இருக்குது. உடம்புல ஏற்பட்ட இந்த பாதிப்பு இல்லை. வம்பு வழக்கில் இந்த நேரம் சந்திக்கக்கூடியவங்களுக்கு கூட அந்த நிலையில கொஞ்சம் மாற்றத்தை கொடுக்கும். வியாபாரம் தொழிலில் போட்டி இருந்த இடம் தெரியாமல் போகும். அதே மாதிரி குரு பார்வை இருக்கிறதால எடுக்கிற முயற்சி வெற்றியாகுங்க. எங்கே போனாலும் உங்களுக்கு செல்வாக்கு மதிப்பு மரியாதைங்கிறது வசந்து தான் வரும், குறைவாக இருக்காது. பண வருமானம் சிறப்பாக இருக்குது. குடும்பத்தில் இருந்த சிக்கல் பிரச்சனை எல்லாமே விலக ஆரம்பிக்கக்கூடிய நேரம். கணவன் மனைவியுமே ஒரு இணக்கமான சூழ்நிலை இருப்பீங்க. பொன் பொருள் சேர்க்கை, சொந்த பந்தம் மத்தியில் செல்வாக்கு இது சிறப்பாக இருக்குது. இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே எந்த வேலையும் மற்றவங்க கிட்ட ஒப்படைக்கிறதை விட்டுட்டு நீங்களே கவனம் கொடுத்தா பார்த்தீங்கன்னா சிறப்பான பலன் கிடைக்குங்க. இந்த நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான் வழிபாடு செஞ்சுக்கோங்க, சிறப்பான பலன் கிடைக்கும். சதயம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே எந்த இடத்துக்கு போனாலும் நீங்கள் ஒரு தனிப்பட்ட நபராக தெரிவிங்க. மதிப்பு மரியாதை சிறப்பாக இருக்குது. இந்த போராட்டம் பிரச்சனையாகவே போயிட்டு இருந்த வாழ்க்கையில மெல்ல நல்ல மாற்றம் ஏற்பட போகுது. மனசுல ஒரு மன அழுத்தம் இருந்ததுல அதுவுமே நீங்க கூடிய நேரம் தான். ரொம்ப நாள் கனவு நனவாகக்கூடிய நேரம். எடுக்கிற வேலை வெற்றியாகும். குடும்பத்திலுமே மகிழ்ச்சி உண்டாகும். பொறுப்பு இந்த நேரம் அதிகமாக இருக்குங்க.
எந்த தொழில் செய்யக்கூடியவங்களா இருந்தாலும் இந்த நேரம் பொறுப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். பொறுப்பை தட்டி கழிக்காம நீங்களாவே கவனம் கொடுக்க பாருங்க. இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. நீங்கள் பெண் தெய்வ வழிபாடு செஞ்சுக்கிறது நல்லதுங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே குரு பார்வை இந்த நேரம் சிறப்பாக இருக்கிறதால செய்யக்கூடிய தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்கும். தெய்வ அருள் பரிபூர்ணமாக இருக்குதுங்க. அதனால உங்களுக்கு இந்த நேரம் சாதகம் தான். வருமானத்தை பொறுத்த வரைக்குமே கவலைப்பட வேண்டாம். வருமானம் சிறப்பாக இருக்குது. தொட்டதை தொடங்கும், நினைச்சது நடக்கும். ஆறாம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் உங்களுக்கு இந்த நேரம் தைரியத்தை தருவார். அதனால உங்களுக்கு எடுக்கிற முயற்சி வெற்றி தாங்க. அரசு வழியில உதவி எதிர்பார்த்து காத்திருந்தீங்கனாலும் கிடைக்குங்க. வம்பு வழக்குன்னு போயிட்டு இருந்தவங்க வாழ்க்கை சிறப்பாக இருக்குது. பொன் பொருள் சேர்க்கை உங்களுக்குமே உண்டு. கணவன் மனைவி வாழ்க்கையில கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். இதனால இணக்கமான சூழ்நிலை உண்டாகும். சொத்து சேர்க்கை சிறப்பாக இருக்குது. நீங்க உடல்நிலையில இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் கவனம் கொடுக்கணுங்க. நீங்க சிவபெருமான் வழிபாடை தொடர்ந்து செய்ய பாருங்க. நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகும். மனசுல இருக்கக்கூடிய மனக்கவலை நீங்கும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல கும்பராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதே மாதிரி உங்க வீட்டுக்கு பக்கத்துல எந்த சக்தி நிறைந்த ஆலயம் இருக்குதுங்கிறதையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல குறிப்பிடுங்க. நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். நன்றி நண்பர்களே.